பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை ஒரு விசை கூட வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் தளரா ஊக்கத்தோடும் விடாமுயற்சியோடும் ஜெபித்தால் சிறைச்சாலை கதவுகள் திறக்கப்படும், சிறைச்சாலையில் கட்டப்பட்ட நிலைமையில் கிடைக்கிறவர்கள் விடுதலை ஆவார்கள் என்று சொல்லி நான் உங்களோடு கூட வேதத்திலிருந்து பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் பிரகாசித்தது. அவன் பேதுரு விலாவில தட்டி, சீக்கிரமா எழுந்திரு என்று அவனை எழுப்பினான். உடனே சங்கிலிகளும் கைகளிலிருந்து விழுந்தது. அருமையானவர்களே, இந்த வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது உங்களுக்குள்ளாக ஒரு வல்லமை புறப்பட்டு வரும் தேவனுடைய சமூகத்திலிருந்து. இன்றைக்கும் அநேகர் சிறைச்சாலைகளில் தாங்கள் செய்யாத பாவத்திற்கு, செய்யாத தவறுக்கு அவர்கள் சிறையிருப்பில் இருக்கிறாங்க. அருமையானவர்களே, அவர்களுக்காக வாதாட சரியான வக்கீல்கள் இல்லை, ஜட்ஜிமார்கள் இல்லாமல் இருக்கிறார்கள். அநேகருக்கு வக்கீலுக்கு கொடுக்க ஃபீஸ் இல்லாம, அநேகருக்கு ஜாமீன் எடுக்க ஆள் இல்லாம எத்தனையோ பேர்கள் இன்றைக்கும் நம் மத்தியில் சிறையிருப்பில் காணப்படுகிறாங்க. உங்களுக்கு தெரிந்ததுதான், உதவி செய்வதற்கு யாருமே இல்லாமல் கிடக்கிறார்கள். இன்னும் எத்தனையோ பேர்கள் தலை மை பைத்தியமாகி அப்படிப்பட்ட சிறையிருப்புல அநேக ஹாஸ்பிட்டல்கள் அவள் கை கால்களை சங்கிலிகளால் கட்டப்பட்டு அநேக மென்டல் ஹாஸ்பிட்டல்கள் இருக்கிறாங்க. பிரியமானவர்களே, எத்தனையோ எத்தனையோ வியாதிகள், டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க எத்தனையோ ஹாஸ்பிட்டல்களை இன்னும் கட்டப்பட்ட சூழ்நிலையில் கிடக்கிறார்கள். பிரியமானவர்களே, அப்படிப்பட்டவர்களை விடுவிக்கும்படியும் இங்கே பாருங்கள், பேதுருவை அந்த சிறைச்சாலையிலிருந்து வெளியே வரும்படி சபையாராக ஒன்று சேர்ந்து அவர்கள் எல்லாம் ஒருமனப்பட்டு அந்த இடத்தில் கூடி ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுதுதான் இந்த இடத்துல தூதனானவன் பாருங்கள், இவர்களுடைய ஜெபத்தை கேட்டு என் தேவனாகிய கர்த்தர் தூதனை அனுப்புகிறார். அந்த சிறைச்சாலைக்கு தூதனை அனுப்புகிறார். தூதனை பார்த்த உடனே பாருங்களேன், அப்பொழுது கர்த்தருடைய தூதன் அங்கே வந்து நின்றான். அறையிலே வெளிச்சம் வந்ததா. பிரியமானவர்கள், சிறையிருப்புன்னு சொன்னாலே இருளுதான். இன்றைக்கு இருள் இருக்க ஜனங்களுக்காக நீங்க ஒன்று கூடி ஜெபிப்பீர்கள் என்றா அந்த இடத்துல தேவ பிரசன்னம் இறங்குங்க, அவருடைய ஒளி இறங்குங்க. பாருங்க, தூதன் அவனை நோக்கி உன் அறையை கட்டி உன் பாதரட்சிகளை தொடுத்துக்கொள் என்று சொல்லி அந்தபடியே செய்தானாம் பேதுரு. தூதன் பின்னும் அவனை நோக்கி உன் வஸ்திரத்தை போர்த்து கொண்டு என் பின்னே வா என்று சொன்னான். தூதன் சென்று அப்பா சபையாருடைய ஜெபத்தை கேட்டு செருப்பை போட சொல்லிருக்கிறாரு, வஸ்திரங்களை போட சொல்லிருக்கிறாரு, அறையை கட்டிக்கொள்ள சொல்லி என் பின்னால வான்னு சொல்லி அவன் பாருங்க, பேதுருவுக்கு நான் பார்ப்பதெல்லாம் மெய்தானா என்று சொல்லி அவனுக்கே சந்தேகம் வருகிற அளவுக்கு அவன் தரிசனம் பார்க்கிறான் என்று நினைச்சான். ஆனா உண்மையாகவே அது நடந்த சம்பவம். பாருங்களேன், பேதுருவுக்கு தெளிவு வந்த போது ஏரோதின் கைக்கும் யூத ஜனங்கள் எண்ணங்களுக்கும் என்னை விடுதலையாக்கும்படி கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார் என்று நான் இப்பொழுது மெய்யா அறிந்திருக்கிறேன் என்றார். அருமையானவர்களே, இந்த பேதுருவுக்கு என் தேவனாய் கர்த்தர் உதவி செய்யும் தூதனை அனுப்பினது பேதுரு ஜெபித்ததனால் அல்ல, ஒருமனப்பட்ட விசுவாசிகள் தளரா ஊக்கத்தோடு விடாமுயற்சியோடு ஜெபித்ததுனால அங்க தூதன் சொன்னார். இன்றைக்கு உங்களை சூழ்ந்திருக்கிற எத்தனையோ பேர்கள் சூழ்நிலைகள்ல கட்டப்பட்டு கிடக்குறாங்கங்க, சிறையிருப்பில் இருக்கிறாங்கங்க, கைதிகளை போல கிடக்குறாங்கங்க, டிப்ரெஷன்ல இருக்கிறாங்கங்க, பிசாசினால் சூனியத்தினால் மாந்திரத்தினால் கட்டப்பட்டு கிடக்குறாங்க. அவங்களை விடுதலையாக்கும்படி அவர்களுக்கும் தூதனை தேவனாய் கர்த்தர் அனுப்பி அவர்களையும் விடுதலையாக்கி வெளியே கொண்டு வரும்படி அங்க ஒரு மருத்துவராக வேணா தூதன் போகலாம், ஒரு நர்ஸாக தூதன் போகலாம், அவர்களுக்கு உதவி செய்கிறவராய் தூதன் போகலாம். ஜெபிக்க வேண்டியது நம்மோட வேலைங்க. கர்த்தர் அனுப்புகிறது தூதனை அனுப்புவார், மனுஷர்கள் மூலம் கர்த்தர் உதவி செய்வாராங்க. இந்த வாய்ப்பை நீங்களும் நானும் விட்டு விடக்கூடாது. கர்த்தர் ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் இதுல ஒரு பெரிய பங்கு கொடுத்திருக்காருங்க. நீங்க இன்றைக்கு மற்றவர்களுக்காக ஜெபிக்க உங்களை நான் ஊக்குவிக்கிறேன். நீங்கள் முயற்சி எடுங்க, ஆஹ் ஒருமனப்படுங்க, எல்லாரையும் சேர்த்துக்கோங்க, சேர்த்து ஒருமனப்பட்டு ஜெபிங்க, உபவாசம் போடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்கள் உங்க குடும்பத்தில் இருக்க மற்றவர்களுடைய சிறையிருப்பிலிருந்து அவர்கள் விடுவிக்க கர்த்தர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen.